இவன் காற்றான் அற்புதம்ங்கிறதுக்காகத்தான் ரெண்டாயிரத்தி நாலு ஏழில் ரெண்டாயிரத்தி நாலு மூணு நாலுலையும் ரெண்டாயிரத்தி நாலு ஏழுலையும் நான் ஒரு மிகப்பெரிய ஒரு மூட நம்பிக்கை ஒழிப்பு நான் செஞ்சேன் பெஸ்ட்டாக கல்முனையில செஞ்சேன் கிட்டத்தட்ட ஆறு ஏழாயிரம் பேர் வந்திருந்தாங்க ரேடியோவில் விளம்பரம் கொடுத்து பத்திரிகையில் விளம்பரம் கொடுத்து செஞ்சிருந்தோம் எதத்துக்கு செஞ்சுருந்த தெரியுமா இவன் மெஜி காட்டுறான்ங்கிறத நிரூபிக்கிறதுக்காக இந்த வைத்தியர்கள் ஜின் வாசலாத்துக்காரன் கொதிக்கலை அன்னைக்கு அப்படி என்கிற அந்த பறக்குது மாயமா மறையுது முட்டைக்குள்ள இருந்து வருது வெறும் பிங்கால தானே அதுக்கு நான் செஞ்சேன் இதையும் செஞ்சு அந்த ரத்துல நிப்பாட்டி காட்டினேன் ஒரு பையனை கூடு விட்டு கூடு வாஞ்சு காட்டினேன் ஒரு ஆளை ரெண்டாவட்டி காட்டினேன் மூணாவட்டி காட்டினேன் இந்த பாபா தலையில ஊழியாரு தலைக்குள் ஏத்தின கூட்ட பாய்க்குள்ளால் எடுத்து காட்டின இப்படி கையன் பால் எடுத்து காட்டினேன் சாய் பாபா அமர்ஜிக்கு வெறும் பொட்டிகள் வந்து பதிமூணு வயசு எடுத்து காட்டினேன் இப்படி நிர்ணயமேஜிக்கான சீரிக்கு நக்கரப்பத்தில் வேண்டிக் அது எப்படி எங்களை உடச்சு காட்டிங்க இந்த மேஜிக் எப்படி செய்யணும் உடச்சு காட்டிங்க இதை வச்சுக்கிட்டு இதுல ஏதாவது ஒன்றை வச்சுக்கிட்டு ஜின் வாசல்ல தான் நான் தொண்ணூறு வச்சுக்கணும் நாங்க உழைக்கணும் எப்படி கபூர் ஓடு புற ஒரு கூத்தோண்டு இருக்குது வேளாணத்து வழியில ஒரு கபூர் தான் முன்னிருந்துச்சு புற புளிய மரத்துல வேற ஓடி கொஞ்சம் மண் படிச்சிச்சு அந்த கபூர்ல அடங்கப்பட்டிருக்கிற சாபிரம் வந்துட்டு அவன் குழி ஓடிட்டு சகாபாக்கள் நிலத்துக்குள்ள குழி ஓடிட்டுறாங்களா மரம் மகம் வந்தீங்க இப்போ வேளாண் தூளி பாருங்க மூன்று கபரு கபரு ஒழுப்பலாம் அதுக்கும் மெஜ்ஜிக்கிறதுக்கு தெரியுமா கபரு ஒழுப்புறோம் மெஜ்ஜிக்கு இப்போ நாளை நாளைக்கு கபரு ஒழுப்பலாம் இரவோட இரவை வந்த ஒரு மடுவை வெட்டி மரத்தூள் தூளிக்குது இல்லையா அதில் பட்டு போல வைக்கிற தூளை இருக்கக்கூடாது பெருந்தூண்டு தூளை எடுக்கணும் தூளை கொட்டுறோம் ரெண்டு மூளை தூளை கொட்டு கொட்டிட்டு அதுக்கு மேலே உமியை கொட்டி அதுக்கு மேலே ஐஸ் கட்டி அடிக்கி அதுக்கு மேலே உமியை கொட்டி அதுக்கு மேலே தூளை கொட்டி மண்ணை போட்டு மூடி மட்டம் அப்படியே புல்லெல்லாம் எடுத்து இருந்த மாதிரி வச்சுட்டு போங்க இந்த ஐஸ் கட்டிக்கு மேலுக்கும் கீழுக்கு உமி ரெண்டு நாள் ஆகும் அது கரைஞ்சி முடியிறதுக்கு மூணாவது தண்டைக்கு இந்த ஐஸ் எல்லாம் கரைஞ்சி தூள்ல போய் இறங்கி இந்த தூள் ஊத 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 கபூர் அப்படியே ஒலிம்பி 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 வரும் சரியா நாலாவது நாளைக்கு சாம்பிராணி குச்சோட வந்தா கபூர் வந்து ரெடி ஆயிருக்கும் உண்டியோல வச்சா மாசம் நாற்பது ஐம்பதாயிரம் ரூபாய் வசூலிக்கலாம் ஐடியாவை சொல்லிட்டேன் இங்க இருக்கார் ஒரு நாளைக்கு தூள் பேக்கோட போனாலும் போவாரு இப்படி எல்லாம் செய்யலாம் இசுலா மூட நம்பிக்கைக்கு அப்பாற்பட்டது வெறும் புராடி ஏமாத்தி தீர்க்கிறாங்க அடுத்தது என்ன மூட நம்பிக்கைக்குள்ள வருவோம் மூட நம்பிக்கையை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு மக்கள் இசு மசி மக்களை எந்த அளவுக்கு நம்பி தீக்கிறாங்கன்னு சொன்னா எந்த கடையை போனாலும் போத்தல் கடவழிய போத்தல் வீடு வலிய போத்தல் நாவலக்குட்டியில ஒரு பள்ளிக்கு போத்தலை காட்டி காவ போட்டி நடவலை புட்டியில் ஒரு பள்ளிக்கு போடுறேன் அந்த பள்ளியில் இசையும் போத்தலைக்கு என்னடான்னா பள்ளிக்கு காவலாம் அல்லாட பள்ளி காவக்காக்கா போத்தலை கட்டி அப்புறம் ரசூல்லாக சொன்னாங்க மந்த் அல் அக்கா தமிழ் மெத்தன் பக்கத்தில் சொல்லி எதை கட்டி தொங்கவிட்டா அல்லாஹ் இணை வைத்து கொண்டாங்கன்னு சொன்னாங்க யார் தாயத்தை கட்டி தொங்க விடுறான்னு தமிம்மா கட்டி தொங்க விடுறான் அவன் இணை வைச்சிட்டான்னாங்க இல்லை என்ன சொன்னேன் தெரியுமா அவள் கட்டலாம் நாங்கள் இருக்கிற குருவானை கட்டிக்கு பாத்ரூம் போகலாமா இல்ல அப்ப ஒரு இருக்கு போட்டிக்க குருவானை வச்சு பாத்ரூம் வைக்கலாமா அப்ப பதில் வராது குருவானு கட்டி தொங்க உடுறதுக்கு அனுப்பப்படலை அதை படிச்சு ஓதி வணங்கி வணங்கி அமல் செய்த சகாபாக்கள் வந்தாங்க அதுதான் தான் செஞ்சாங்க ஒவ்வொரு குருவா மசனம் வந்தா அதை அமல் செய்யாம அடுத்த குருவா மசனம் போக மாட்டேன் இவன் அப்பா சாலையத்தான் அறிவிக்காங்க இங்க என்ன நடக்குது தெரியுமா சூரத்துல பச்சை பேனையாளர் எழுதி தப்பாவில் அடைச்சி வச்சா கல்யாணமான பெண்களுக்கு மாப்பிள்ளை தேடி வரும் எழுதி கொடுத்தான் நானும் பாஜிஸ்தான் மூலாண்டாய்களும் எழுதி கொடுத்த ஒரு காலத்தில் அதெல்லாம் பாவத்தை மன்னிக்கணும் இன்னொரு குருவான் பத்தம் இருக்குது அதை சிவத்த பேனையால எழுதி அதை தலையணிக்கு அடியில் வைச்சால் இல்லற சுகம் நீடிக்குமா வாழ்வியல் வழிகாட்டிக்காக வந்த இந்த குருவான பாலியல் வழிகாட்டிக்காக மாற்றி அமைச்சிக்கிட்டிருக்கான் இந்த குருவான இந்த குருவானை வச்சு மக்கள் எழுதி அப்படியே பிரேம் பண்ணி சாம்பிராணி வச்ச கொளுத்தி வச்சுருக்கான் அப்போ அவருக்கு தொழுகை இல்லை அவர்கிட்ட திக்கர் இல்லை காலமான திக்கர் இல்லை அந்த பிரேம் பண்ணது இருக்குது இல்லையா அந்த பிரேம் பண்ணதெல்லாம் மொத்த நம்பிக்கை இதை விட்டு வருவான் வெயில் அலைஞ்சிக்கிட்டு பஸ் பஸ்ஸா ஏறி இறங்கி கடை கடையா தெரு தெருவா வந்து நூறுவாத்தான் முதலாளி ஒரு ஜி இசுமு கொழி தீ கொழி வைங்க வரக்கத்தான வியாபாரம் என்று வெயில லோ லோன் அலைதான் இந்த முதலாளி மாதிரி வேண்டி கொள்வான் அந்த முதலாளி திருப்பி கேட்கணும் நூறு தானே இந்த ஜி இசுமு கொழு கொ வைச்சா எங்களுக்கு லட்சக்கணக்கில் பெருவுமே உண்டை நீங்க கொலியை வச்சு ஒரு கஜாங்கோட்டை யாவரத்தை பண்ண வேண்டியது நீங்க லட்சதிபதி ஆவனே நாற்பது வருஷம் இசும்பித்துக்கிட்டிருக்கிறாரு இன்னும் அந்த சோழியலும் அந்த பேக்கும் அந்த வேர்வையும் தான் அப்ப அவன் அவன் சிந்திக்கிறான் எந்த அளவுக்கு இந்த நிலை இருக்கிறன்னு பாருங்க ஆக இந்த இசு மசுமாக்களால ஒன்றுமே ஆகப்படல ஒரே ஒரு இசு வேலை செய்யுது என்ன இசு தெரியுமா இரவையில் குளற பிள்ளைகள் இருக்கு இல்லையா இரவையில தூக்கம் இல்லாம அடம் பிடிக்கும் பிள்ளைகள் ஒரு ஆறு மாசம் ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு பிள்ளைகளுக்கு இசுமெளி அரிசி பிங்கானில் கரைச்சி குடிப்பாங்க படுத்துடும் பிள்ளை படுத்துடும் அடுத்த நாள் அசருக்கு புறவண்டம்பாங்க ஏழு இசும் கொடுப்பான் அதோட சரி பிள்ளை இடைவெள படுக்க தொடங்கிடும் இந்த இசிம தவிர மற்ற எல்லாம் நம்பிக்கையில குணமடையுது ஆனா இந்த இசுமில ரகசியம் என்ன தெரியுமா அரிசி எடுத்து வறுத்து கரியாக்குற போது தண்ணியை ஊற்றி அது அரிசி மைய ஆனா சின்ன பிள்ளைக்கு இசுமணுற அரிசியை வறுக்கிற நேரம் ஒரு கட்டு கஞ்சாவை போட்டு வறுத்து அதை வேற டப்பாவில் எடுத்து வச்சு அதை தொட்டு எழுதி கொடுப்பான் பிள்ளை நிசானில் வறுத்துக்கிட்டீங்க ஏமாதிரிகா பிள்ளைய கொண்டா கொடுத்து கொஞ்சம் கஞ்சா கொடுங்க மாவுல எங்க நம்ம வேற ஒன்றும் இல்லை ஏமாதிதீகம் அப்ப நான் கேட்கிறேன் அரிசி மைய ஒரு துணிக்கா அந்த அரிசி மைய எடுத்து என்ன மாதிரி வரப்பால எழுதி போட்டு கரைச்சா அதுல ஒரு கெமிக்கல் சேஞ்ச் ஏற்பட்டுருமா எனக்கு ஹாஸ்பிட்டல் இல்லை எங்களுக்கு மூடு முஸ்லிங்க ஒத்தவர்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போத்தவல்லையே அப்ப எனத்துக்கு அறிவியல் உண்டு அல்ல பார் சிந்திச்சு பார் ஆராய்ச்சி செஞ்சுப்பார் யோசிச்சுப்பாரு அப்போல்ல தப்பர் குறும் அந்த எல்லாம் எனக்கு வாங்கலாம் இவன் என்ன காட்டுற மார்க்கம் இல்லையா அந்த துவாக்கூடும் இசுமாசிமாவும் எல்லாரையும் பேன அலைய உடுற மார்க்கம் இது ஒருத்தர் ஒன்று ரிமோட் கொன்ரோல் எல்லாம் தேவையில்லை ரிமோட்டு கொண்டோல் எல்லாம் கண்டுபிடிக்காது இந்த வச்சு இசுமலி நசிப்பாராக்கு ஜீவிக்கு இசும தகத்துல எழுதி அதை நசிச்சு ஓட்டுவார் இவர் விட்டா ஆக எந்த அளவுக்கு மூட நம்பிக்கையில நம்முடைய சமூகம் பின்னுக்கு போயிருக்கு நினை பாருங்க அதே நான் இந்த குறி சாத்திரம் இந்த குறி சாத்திரத்தை பொறுத்த வரைக்கும் நாயகம் பெருமான சல்லால் சலமா சொன்னாங்க

போய் சாத்திரம் பார்க்கறேன் இந்த குறிசாத்திரம் செல்றவனுக்கு மறைமுக விரிக்கா இல்ல இப்ப நமக்கு தெரியுது ஏ நடந்த சுனாமியை பத்தி ஒருத்தனும் பாதிக்க வைக்கல இந்த சாத்திரம் பார்க்கறவனு சேர்ந்து தான் போனேன் அவனை சேர்ந்துதான் கூப்பணிக்கல இல்ல நின்று அப்ப மறைமுகமான ஞானம் இல்லை காந்திக்கு ஒரு சிரேஷ்ட சாஸ்திரி இருக்கிறார் இந்த இந்துக்கள் வந்து அந்நிய மதத்தில் இருக்கிறவர்களுக்கு வந்து குடும்பத்து கண்டு சொல்லி ஒரு சாஸ்திரியை வச்சுக்குவாங்க இந்த குருசாத்திரன் செல்ற ஜோசியர் செல்வாங்க அவங்க இந்த ஜோசியர் ஒவ்வொரு குடும்பத்துக்கு ஒரு ஜோசியர் இந்தியாவில் குடும்பத்துக்கு டாக்டர் குடும்பத்துக்கு ஜோசியர் ரேகி ராஜீவ் காந்தி கொல்லப்படுற செய்தி அவர் கடைசி வரைக்கும் செல்லலா என்ன அர்த்தம் இல்லைன்னு அர்த்தம் சொல்ல முடியாது ஆனா நம்ம ரோட்டில் வர என்ன செய்வாங்க தெரியுமா பறந்து வர ரன்னாரை குந்தரத்து கிடம் உங்களுக்கு குந்தரத்து கிடம் இல்லை சாஸ்திரம் பாக்குறா சாஸ்திரம் பாத்துருவான் ஆமா பத்துவா காய்ச்சல் தூக்கி வச்சிருவான் எல்லாருக்கும் கொமனான ஒரு சாத்திரத்தை செல்லு எல்லாருக்கும் சாத்திரம் என்ன தெரியுமா நீங்க எல்லாருக்கும் நல்லா உதவி செய்வீங்க உங்களுக்கு உதவி செய்ய யாரும் இல்லம்பா எல்லாருக்கும் சும்மா அச்சோட்டி இருக்கும் சரிதான்டா எல்லாருக்கும் நாம உதவி நமக்கு ஒரு ஐம்பது ரூபாய் கடனுக்கு அந்த பிரச்சனை இப்படி கோமன் பிரச்சனையில தொடங்கி டபுள் மீனிங்ல சாத்திரம் ஒரு ஆள் கார் ஜாவிய காணத்தை போட்டு சாத்திரம் பார்க்க போயிட்ட என்ன தெரியுமா சதுரப்பட்ட இடத்தில் கிடக்கிறது கிடைக்கும் மூணு நாளைக்குள் கிடைக்கும் என்னை தேடாம பாக்கிய வந்து விடுமா அப்புறம் மூணு நாளைக்கு மேல யாராவது காரை பார்க் பண்ணிட்டு துறப்புக்கு டோச்சு அடிச்சுக்கு நிப்பானா மூணு நாளைக்குள் கிடைக்கும் தேடி நாள் கிடைக்கும் சதுரப்பட்ட இடத்தில் கிடக்கு அவர் சொல்றாரு மௌலவி சாத்திரம்ன்றா சாத்திரம் சதுரப்பட்ட இடத்துல கிடந்துச்சு எங்க கிடந்தா காரக்குள்ளியா கார சதுரமா சதுரப்பட்ட இடம் டபுள் மீனிங் போக்கோட்டில் கடந்தாலும் சதுரம் காரைக்குள்ள கடந்தாலும் சதுரம் வீட்டுக்கு கடந்தாலும் சதுரம் ரூமு சதுரம் காணிக்குள்ள கடந்தா பளவு சதுரம் தப்பி தவறி கிணத்துக்கு கிணறு இருக்கிற காணி சதுரம் தப்பி தவறி பானைக்கு கடந்தா பானைக்கிற குஷினி சதுரம் டபுள் மீனிங் இது இதை போய் ஒரு சாத்திரம் பண்ணி சொல்லி இந்த சாத்திரத்தை செஞ்சுக்கிட்டு இந்த சமூகம் அலைஞ்சுக்கிட்டு இருக்குது தொலைச்சத்தோட சேர்த்து அதுக்கிட்ட போறது இந்த சாஸ்திரம் செல்லக்கூடியவர்களிடத்துல ஒரு திறமை இருக்குது உங்களுக்கு தெரியுமோ தெரியும் எங்க வீட்டுல ஒரு நாளைக்கு நூறு நம்பர் சாத்திரம் பார்த்தா இப்ப விட்டுட்டாரு நூறு நம்பர் ஏழு மணிக்குள்ள நூறு நம்பர் முடிஞ்சிடும் எப்படி சாத்திரம் உங்களோட பதாட்டத்தை பார்த்து சாத்திரம் செல்லாம் உடுத்துக்கு வந்த உடுப்பை பார்த்து சாத்திரம் செல்லாம் பொதுவா நம்மளோட பொங்குடியால் வீட்டு குடுக்கிற உடுப்பண்டிக்கு ரோட்டு குடுக்கிற உடுப்பு பண்டிகைக்கு ஊட்டு குடுத்த மாதிரி ஓடி வந்தா உடனடி பிரச்சனைன்ற அர்த்தம் அது மாதிரி கிடைக்க சீட்டுக்காக காணல என்ற அர்த்தம் அப்படியே புடவைய பாப்போம் அப்படியே ஊட்டிருந்த ஒயில் சார தொலைத்து விட்டு வந்திருக்கின்றீர்கள் சொல்லி முடிஞ்சோன்னா கிடைக்குமா கிடைக்காதாம் பா சத்தியமா தான் அப்படி கிடைக்குமா கிடைக்காதான்னு கேட்காம கொஞ்சம் அவச முளி முழிக்கா எங்களுக்கு தெரியும் வேற பிரச்சனைன்னு அப்பவும் நாங்க மின் தாங்க மாட்டோம் எப்படி விடுவோம் தெரியுமா துலைத்து விட்டு வந்திருக்கின்றீர்கள் வாழ்க்கையில் நிம்மதி சந்தோஷத்தை தொலைத்து விட்டு வந்திருக்கின்றீர்கள் முடிஞ்சு வச்சுக்காத புருஷனோட சண்டை ஏதாவது சரி அப்ப என்ன நினைச்சிட்டீங்க நீங்கள் சாத்திரத்தில் நேரடியாக செல்வனா ஆறு கலவரத்தை எடுத்த செல்லுங்களம்மா ம் என்ன அப்புறச்சென்ன என்னமோ தெரிஞ்ச மாதிரி ஆனால் களம் பிடிக்கிற சாத்திரம் உனக்கு தெரியுமேண்டா பொலிஸில் வேலை எடுத்தாரம் வாடா இந்த எஞ்சி எழுகிற இடத்துல நம்மளோட மாத்தையாருக்கு கடும் ஃப்ரீதம் அப்படியே உட்கார வச்சுட்டு மௌலவியை மட்டும் அப்படியே உட்கார வச்சு காலுக்கு மேலே காலை போட்டு வீசிக்கு தீப்பெண்ணா என்னவாப்பா காரைக்கானலையா சைக்கிளை காணலையாப்பா பேரை செல் உம்மாடா வேற செல்லு மௌலைய செல்லுங்க எங்க எனக்கு போங்கோ மீனோனை கட்டு பெண்டில் சைக்கிள் சாத்திரிக்கு போய் எடுங்கட்டுமே பொலிஸில் ஆனால் வேலை எடுக்கலண்டா மாசம் நாற்பது ஐம்பது சம்பளம் கூட எடுக்கிறான் இல்லாட்டி அந்த கடவுள் கொடுத்தவனே நம்ம டிப் எடுக்கலாம் சைக்கிளுக்கு ஒரு ஐயாயிரம் ரூபா பத்தாயிரம் ரூபாய் கலட்டலாம் அந்த என்னடா இது கலவு பிடிக்கிறான் எப்படி ஆள் தெரிஞ்ச மாதிரி அவர் அது சொன்ன பிரச்சனை அப்படின்றார் இல்ல மௌலவி சொல்லுங்க மௌலவி அது சின்ன பிரச்சனை நாங்க பிரச்சனை எடுக்க மாட்டோம் சத்தியமா பிரச்சனை எடுக்க மாட்டேன் சொல்லுங்க மாய்வே இவ எப்படி ஆள் தெரியல தெரியுமா பிரச்சனை எடுக்க மாட்டேங்களே இல்ல எடுக்க மாட்டோம் புறவு எந்த பேரை கொடுக்கப்படா இல்ல கொடுக்க மாட்டோம் நீங்க நினைக்கிற ஆள் தான்பா ஆறாவது கலவு கொடுத்துட்டு ஆறாவது நினைக்காம போயிருப்பானா அந்த கூட்டுக்கு வந்த முழுப்பதையும் நினைச்சிட்டு அதுல ஒரு ஆள்கிட்ட கொஞ்சம் டாக் அடிக்கும் அவர் தான் ஆளு நாங்க ரெண்டு பேரை நினைக்க மாலை அதுல நீ கடுமையா நினைக்கிற ஆள் தான் முடிஞ்சு வச்சுக்காது அண்டையில இருந்து மஜினம் பலவுக்கையும் பெறப்பட அடி உள்ள நல்லா வந்த மஜினம் இப்படி சாத்திரம் பார்த்து நினைக்கிறாள் தான் என்று சொல்லி குடும்பம் ரெண்டு பிரிஞ்சு மூணு மாதம் இலக்கணத்தை அடிக்க மாலையை புறக்கிருக்காங்க ஓ குடும்பம் பிரிஞ்சு மூணு மாதத்துல கணக்கு அடிக்க மாலையை நோக்கம் என்ன வலி எடுத்துறது மைண்ட்ல வேற பேச்சுக்களை பேச வைப்பான் ரசூல்ல சொன்னாங்க நாய் கேட்டாங்க யார் ரசூலா சாத்திரகாரன் குறியாரனம் போகணும்னு சொல்றீங்களே சொல்றதுல உண்மையும் இருக்கிறேன்னு கேட்டாங்க புகாரி கிரந்தத்துல பதிவாக்கக்கூடிய அதிர ரசோல்லா சலலாசலம் அவங்க சொன்னாங்க இந்த ஜின்னங்கள் வானலோகத்துல மலக்குமார்கள் பேசுவதை ஒத்து கேட்டுக்கிட்டு வந்து சுலிகார சாத்திரனுடைய காதில் இன்னும் நூறு பொய்யை சேர்த்து ஊதுதுன்றாங்க அவன் சின்ன வசியம் பண்ணி வச்சுக்கல அதுவாவும் வந்து ஊது சொல்லணும் போல இருக்கும் ஒருத்தருக்கு ஒரு ஆள் சந்தேகம் வந்துடும் ஒரு சாத்திரிக்கிட்ட போவாங்க ஒரே அடையாளத்தை அவன் சொல்லுவான் இன்னொரு சாத்திரிக்கிட்ட போவாங்க அவனும் அதே அடையாளத்தை சொல்லுவான் இன்னொரு சாத்திரிக்கிட்ட போவாங்க அவனும் அதே அடையாளத்தை சொல்லுவான் சைத்தாந்த வேலை தெரியுமா நல்லா அறிக்கிறான ஒட்டைக்கணும் இதுதான் ஆக மொத்தத்தில் இஸ்லாம் என்ன செய்ய தெரியுமா போகாத போப்படா போய் போட்டு அது இருக்கு தாங்க கூடாது மனிதா இஸ்லாமிய மார்க் என்ன சாத்திரம் பார்க்காத இங்குது நீ பார்த்து போட்டு அதுல உண்மை இருக்குது அந்த பேச்சுக்கு வேற போடா உண்மை இருந்தா அது மார்க்கமா நான் கேட்கிறேன் தஜ்ஜால் வரது உண்மை ரசூல்வா சொன்னாங்க இந்த தஜ்ஜால் வருவான் வானத்தை பார்த்து மழை ஒழியம்பா மழை பொழியும் பூமியை பார்த்து முளையம்பா முளைக்கும் ஒரு வாலிபனை ரெண்டா திரும்ப உயிர் கொடுப்பான் நம்பியவர்களுக்கு செல்வம் பெருகும் நம்பாதவர்களுக்கு வறுமை வரும் நம்பியவர்களுடைய கால்நடைகள் செழிக்கும் நம்பாதவர்களுடைய கால்நடைகள் மெலியும் இவ்வளவு பெரிய அற்புதத்தை அந்த சீரனு எந்த இடத்துல வந்து இந்த வானத்தை பார்த்து அட்டாளிக்கு மலை ஒழின்றா மழை அட்டாளச்சனையை பார்த்து எல்லையை பிடிச்சா அப்படியே ஊத்தும் இந்த வளவுல ஒன்றுமில்லை வாப்பா கத்தரி கண்டு கண்டு வெறும் இப்ப இருக்கிற லெவலுக்கு நம்முடைய முஸ்லீம்கள் அப்ப இருந்தா தஜ்ஜால் வர இப்ப இந்த கையை நூட்டி பால் எடுத்து தேசிகாயை விட்டு ரத்தம் எடுத்தோன்னு அப்படியே போய் குப்பரக்கா உழுகுறாங்களே அசரத்து விட்ட இதே லெவலுக்கு தஜ்ஜால் வர இருந்தா நம்முடைய ஆக்கள் தான் தஜ்ஜால கழுத்தை கட்டிக்கிட்டு தொங்குற ஆக்கள் எல்லாம் அப்ப நடக்குதுங்கிறது ஈமான்ல கண்ணுக்கு எதிர மன பொழியிடு நிராகரி கண்ணால் காணாத அல்லாத நம்பு அதான் இஸ்லாம் அப்ப சாஸ்திரிக்கிட்ட போகாத இஸ்லாம் உண்மை அப்ப இது ஒரு மூட நம்பிக்கையும் ஈமானை தகர்த்தறிய கூடிய ஒன்றும் அடுத்தது என்ன மந்திரிக்கிறது பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்த நல்லா புரியணும் மந்திரம் என்றால் என்ன மந்திரம் என்ன தெரியுமா அவனுடைய வரைவிலக்கணம் ஒரு சக்தியிடம் ஒரு தேவையை கேட்டு பெறுவதற்காக அந்த சக்திக்கே உரிய மொழியில் அவனிடம் கோரிக்கையை கேட்பதற்கு உச்சரிக்கப்படும் வார்த்தைகள் அப்ப மாறுது மண்டா பிரார்த்தனை மந்திரமண்ட என்னெல்லாம் ஓதப்படுது தெரியுமா சுலாம் பிரகாசம் கசு வரணும்மா அர்த்தம் அவனே தெரியுமா இல்ல எரிய திடீர் திடீர் அடங்க பிரகாச அந்த கட்ட இந்த கட்ட தும்புக்காட்டு சொல்லுவான் தெரியுமா அர்த்தம் அவனுக்கு தெரியாது தமிழ்ல ஓதுவான் மந்திரம் இந்த அனுமா வாசலாத்து வைத்திய முறை இருக்குது நாங்க மூணு முறையும் படிச்சுக்கோம் இந்த பாகிஸ்தான் மவுல கிட்ட இருந்தது வந்து மலையாளம் ஆந்திரிகம் அதை படிச்சு கரைச்சி நூத்தி பதினாறு இசுமா மனப்பாடம் பண்ணியிருந்தேன் நானுகிட்ட அது போக என்னுடைய பரம்பரை வாப்பா வாப்பட வாப்பெல்லாம் எல்லாம் வைத்தியர்கள் அதெல்லாம் படிச்சு வச்சுக்கேன் இந்த அனுமா வாசலாத்து வைத்தியத்தில் ஒரு தமிழ் மந்திரம் வண்டி ஓரிக்காரன் பாருங்க அர்த்தம் உங்களுக்கு விளங்குறானு பாப்போம் அகத்தை கருத்து புறத்தை விழித்திருந்த உலகத்தினரை தகத்தை திருத்தி சன்மார்க்க சங்கத்தினை வித்துடு என்று என்னை இங்கே அனுப்பினனை பெருநாளே அழுவாளா சுபாய் சுப் என்ன அர்த்தம் வழங்கிச்சு உங்களுக்கு ஒரு ஆளுக்கும் வழங்குறது அது வேற விஷயம் அதே மாதிரி இந்துக்களுடைய மந்திரத்தையும் பாரமாக்கிக்கான் பிரமாண பிரியாயனமாக வேதனை பிரியாயனமாக ஏகமாதா பகுவிதா சருத்துருத்துராய ஔபகரணமாக பாரமாக்கி ஓதுறான் இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் மந்திரம் என்ன வந்திருக்கு தெரியுமா كل والله واحد الا رقم كله كل اغرب الفلق كل اغرب الفلق كل والله واحد كل اغرب الفلق كل اغرب الا رقم بارا كل اغرب الناس الا رقم بارا سورة البقرة سورة الناس هو ذجل سورة النساء هو ذجل انت موندنا هذا هو دعاء قال رسول الله صلى الله عليه وسلم اللهم ربنا صديه بالبعش وشفي عند شاف لا شفاء لا شفاء كشفاء لا يقادر سقما هذا جنة بسم الله بسم الله موندنا رم أسأل الله العظيم رب أرسل لي ما يشفيك يا لدرب هذا جنة

இன்னைக்கு என்ன நடக்கு தெரியுமா ஓதி பார்க்கறதுக்கு ஒரு அசரத்து கொமர் பிள்ளையில கொண்ட விடுவாங்க சந்திக்க வேண்டிய இந்த விஷயம் இருக்குறத பாருங்க அவர் அவர் தான் ஓதுறது தண்ணியில ஓதுறது மொத்தத்துல கடை இன்னைக்கு தண்ணி ஓதுற குரு பண்ணி இருக்குது விட்டு கொட்டா விட்டு தண்ணி ஓதி உணலி ஓதி சோடா ஓதி தோடம்பழத்தை உரிச்சு வச்சு ஓதி இன்னும் செல்லப்போ நான் அந்த வெளிநாட்டு கழி கடிதத்தை கொண்டு அந்த அசரை தோறித்தாங்கிறது ஒரு பொம்பளை ஏன் என்ன இது கடிதம் புதிச்சா இருக்குது என்ன என்னட்டா இல்ல கடிதத்தை ஓதி தாங்கள அரபி கண்டோடன சம்பளத்தை கொடுக்கட்டும் நாமளா கற்பனை பண்றது கடுதத்துல ஓதுவோம் வலையில ஓதி ஓட்டுல ஓதி சீமெஞ்சியில ஓதி சின்னத்து களியான மாப்பிள்ளைய மூண்டு வள்ளி கொண்ட ஓதி ஊதி பெரிய உள்ளான பொம்பளை பிள்ளைய அலைய ஊட்டு ஓதி எல்லாத்துக்கும் அல்பாத்தியா வச்சுக்கோங்க அல்வாத்தியா ரெண்டாயிரம் இருக்கிற சீரான கல்யாணத்துக்கும் தான் எல்லாத்துக்கும் அது அல்வாத்தியான்னு நமக்கு தெரிஞ்ச அல்வாத்தியா ஒன்று அல்பாத்தியாதான் சூரத்து பாத்தியா அல்ல ஹம் சூரத் அது போக ஒரு பாத்தியா வந்து என்னத்தான் பாத்தியா அல்வாத்தியா பாத்தியாண்டு எல்லாத்துக்கும் பாத்தியா அப்ப மந்திரங்கிறது அவர் அவர் உதணும் தண்ணியில ஊதுனது எல்லாம் இல்லை ஒரு சாதி குடிக்கிற தண்ணீர்ல ஊதினாரு ரசூலா சனலாம் அந்த சாதி சொல்றாரு தூசி கிடக்குது யாரும் சொல்லா தூசி கீழே விழும்பறைக்கும் கழிச்சு விடுங்கன்னாங்க அந்த தண்ணிக்கு பற்றாக்குறையான அந்த பாலைவன பகுதியில் ரசூல்லா சொல்றாங்க தூசிக்கு மூதாத கழிச்சு உடு விட்டுட்டு குடியாங்க இப்ப என்ன நடக்குது முக்கா கிளாஸ் தண்ணியை ஓதி முழு கிளாஸ் ஆக்கி குடுக்கான் அவ்வளவு துப்புனி பறக்குது இத போய் நீயும் குடி கையை கழுவு முகத்தை கழுவு உம்மாக்கும் குடு பாப்பாவுக்கு குடு தங்கச்சி குடு தம்பியை குடு வீட்டுல இருக்கிற ஒன்பட்டு பேருக்கு இந்த கிருமியை பரப்பி பலவெல்லாம் தொழிச்சு பாசில எல்லாம் கிருமியை பரப்பு தண்ணி ஓதுறான் வெணலி ஓதுறான் சோடா ஓது அப்படி அப்படி இல்லை சில இடத்துல இந்த தங்குமார் வாரம் பெரிய ஜெயக்குமார் தங்குமார் அந்த இறக்குமதி வார நான் போன மாசம் காலிக்கு ஒரு தங்கில் வந்த ஆசிர்வாதம் செய்ய போன பொம்பளோட சோளம் பிடிச்சிருக்கு அவனை அடிச்சு விரட்டு விட்டான் நான் அன்றைக்கு ஜும்மா கங்க நிற்க தங்குமார கூட்டிக்கு வந்து தண்ணி ஓத கொடுக்கறதும் ஓத ஏறுற ஓதல் ஏறாத பிள்ளைய கொண்ட விடுறேன் இந்த பிள்ளைக்கு ஓதல் ஏறுதில்லை நாக்கு திருத்தம் இல்லை இதுக்கு கொஞ்சம் என்னையாலும் அந்த தங்கில் புள்ள ஏக்கப்பட்டுப்பா ஆவன்னு பிள்ளை ஆவன்கும் உள்ள துப்பி விட்டுவான் இவர் புள்ளோட வாக்குள்ள பறக்கத்தான துப்பு நீ வைக்காண்டா புள்ள ஓதி முடிச்சிரு ஒரு மாசத்துல ஒரிச்சுச்சுவேன் ஏன் ஓதி முடிச்சா தெரியுமா இதுவரைக்கும் வேலைக்குள்ள குருவானை தெரியப்பட்டு மாமிட்ட போன பிள்ளை இனி ஒழுந்தா போகும் ஏ இன்றைக்கும் பாடம் காட்டி வாப்பா திரும்ப அந்த அசுரத்த கூட்டி கொண்டா விட அந்த அசுரத்து வாய்க்க சுப்பேன் ஏன் இந்த பம்பு ரெண்டு வட்டம் ஓகுது பிள்ளை அப்ப வாக்கிய துப்புறதும் தண்ணி ஊதுறது எவ்வளவு அநாச்சாரத்தை செஞ்சுக்கிட்டு இந்த கலாச்சாரத்தை பாலாக்கிட்டு இருக்காங்க பாருங்க பிரச்சாரம் பண்ணினா வெடிக்கும் வெடிச்சுக்கிட்டு தொழிலுக்கு ஆபத்து பொக்கோட்டு நிறப்பா அதான் ஆபத்து தொழிலுக்கு ஆபத்து பொக்கோட்டு நிறப்பண்ணா புறாடு பண்ணோன்னா வெளியாக்கி விடுறது விற்காது அப்ப எப்படி எல்லாம் இந்த விஷயத்தை தீர்வடைஞ்சி இந்த மூட நம்பிக்கைய மக்கள் மத்தியில துணிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க எங்க நாங்க பாக்கணும் மந்திரத்தை பொறுத்த வரைக்கும் நான் சொன்ன ஆரம்பத்துல வீட்டுல சூரத்து பக்கரா ஓதுங்க ஒரு நாளைக்கு வேணா மூணு நாளைக்கு சீத்தாம்பளைய மாட்டான் அவுதுபி களிமாத்தி தாமாத்தி மின்செரியமாக ஓதுங்க புல்லுவல்லாவாக ஓதுங்க குல்லாவது ரப்பில் பலக்கு ஓதுங்க உள்ளாவதுர பின்னாசு ஓதுங்க நம்ம இவ்வளவு ஓதிட்டு இருந்தா இவர்கிட்ட இனலி ஓத தேவையுமில்லை திம்பிலி தண்ணி ஓத தேவையுமில்லை சோடா நிறப்ப தேவையுமில்லை முக்காக்கலாஜா முழுக்கலாஜா தேவையில்லை நாம நம்முடைய வேலைகளை பார்த்துட்டு மார்க்கம் இலகுவானது ரொம்ப லேசி மார்க்கும் கஷ்டம் இல்ல இவன் வருமானத்துக்கு கஷ்ட இருக்கான் இவன் வருமானத்துக்கு இருக்கான் ஆக இப்படியான இந்த மூட நம்பிக்கைகள் இருக்குது இதுல ஏமாந்துறாங்க இன்னொரு விஷயம் என்ன சில நோயாளிகள் இருக்காங்க வித்தியாசமான நோயாளிகள் திடீர்னு மயக்கம் போட்டு உள்ள விடுவாங்க உளுந்தோன்னா அப்படியே ஒளிமினா ஒரு பத்து பேருக்கு அடிப்பாங்க கிட்ட நெருங்கண்ணா மிக்கும் சாதி குரல்ல கதைப்பாங்க இங்கிலீஷ் தெரியாதால் இங்கிலீஷ் கதைக்கும் சிங்களம் தெரியாதால் சிங்களம் கதைக்கும் அரபு தெரியாதால் அரபு கதைக்கும் இங்க நின்ற நான் முள்ளுக்குள்ளால காட்டுக்குள்ளால குப்பியோடுக்குள்ளால ஓடுவார் கால ஒண்ணும் பெட்டாது மதுல அண்ணா வாயிவாரு மரம் மயக்கம் கழிஞ்சு நான் நின்று செஞ்சேன் நின்ன இன்னும் நடக்கிறோம் சனமெல்லாம் அன்னைக்கு என்னென்று கேட்பாரு என்ன செல்வா தெரியுமா பயங்கரமான ஜின்னு ஒன்று பிடிச்சிருக்கேன் பயங்கரமான ஜின் ஒன்று பிடிச்சிக்கம்மா கொண்டு நான் நூல் கட்டி காய் வெட்டி சங்கில போட்டு தேசிக்காய் தண்ணி தொளிச்சு என்ன எல்லாம் செஞ்சு வெளிச்சாக்கி ஒரு ரெண்டு மூணு மாசம் அலைய விட்டு நோயை கிளியர் ஆக்கி எடுப்பாங்க என்ன ஜின் டிட்டாராம் இந்த கேச கொண்டாங்க ஒரு மந்த்திளியர் பண்ணி காட்டுறேன் இந்த கேஸை கொண்டு கொண்டு வந்திருக்காங்க இந்த அட்டாளன்ல இருந்த ரெண்டு மூணு கேஸ் நான் பாத்திக்க இந்த ஜின் பிடிச்சி கொண்டு வராங்க ஒரு மந்த்தான் கிடையாது ஒன்றுமில்லை சும்மா கிளியர் வாங்க ஏதோ ஒரு நோய் ஹிஸ்டீரியா நோய் சிங்களம் தெரியாதவன் சிங்களம் பேசுறது ஒரு ஹிஸ்டீரியா நோய் அவன் ஆழ் மனதில் பதிவாயிருக்கக்கூடிய விஷயம் மனதுக்கு மூளை ரெண்டு பகுதி இடது பக்கத்து மூளை வலது பக்கத்து மூளை இருக்குது நம்முடைய குறிப்பாக பெரும்பான்மையானவருக்கு இடது பக்கத்து மூளை வேலை செஞ்சுட்டு இருக்குது இந்த வலது பக்கத்து மூலையில எல்லா விஷயங்களும் ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்குது நம்ம கவலைப்பட்டது சோகப்பட்டது வேவனப்பட்டது அனுதாபப்பட்டது எல்லாம் இதுல இருக்குது நம்ம ஏதாவது இந்த வேதனையோடு சம்பந்தப்பட்ட இன்னொரு விஷயத்துல தாக்குப்படுற நேரம் இழகிய மனமுள்ளவராக இருந்தால் பயந்த சுபாவம் உள்ளவராக இருந்தால் வலது பக்கத்து மூலம் அதுல பதிவாயிருக்கக்கூடிய வேதனை வெளியில வெறும் அப்ப யார் அனுதாபப்பட்டமோ அவருடைய பேரை நமக்கு சொல்லிக்கிட்டு அந்த அனுதாபம் யாரால வந்துச்சோ அவனை பதிவாங்குற வெறியோட அப்ப பேசுவார் அப்ப என்ன சொல்ல தெரியுமா மௌத்தா போன மாமோட பேரை சொல்லி வந்திருக்க மாமா ஒருத்தன் கொலை செஞ்சிருப்பான் நான் தான் வந்திருக்கேன் அதுல வந்திருக்கேன் என்ன கொலை செஞ்சா கொலை செய்ய போறேன் அவ அவ்வளவு வேதனையோட இருந்தான் ஹிஸ்டீரியா நோய் அவனுடைய ஆள் மனசு தொடர்ந்து இப்ப அவன் மனநோயாளி ஆயிருக்கான் இத மூட வைக்கிறதுக்கு தேசிக்காவட்ட தேவையில்ல இப்னாட்டிசம் பண்ணினா போதும் அல்லது மனோதத்துவாளிட்ட போய் சஜஷன் கொடுத்தா போதும் அல்லது அவனை திடுக்க வச்சா வரும் ஓங்கி ஒரு அறந்தா போதும் இந்த பத்து பேருக்கு அவன் எப்படி அடிக்கான் தெரியுமா வேறயாவ ஒரு பலம் அங்க வாரதில்லை பத்து பேருக்கு ஒருத்தன் அடிக்கான்னு சொன்ன வேறையா ஒரு பலம் வாறுவதில்லை நமக்குள்ள இருக்கிற பலம் நம்ம முடக்கி வச்சிருக்கோம் நம்ம உடம்புல வந்து இருக்கக்கூடிய பலத்தை நாம முடக்கி வச்சுக்கோ எப்படி முடக்கி வச்சுக்கோ தெரியுமா பின்விளைவுகளை யோசிக்கிறதால முடக்கி வச்சு நமக்கு ஏலும் இந்த மதிலால் பாய வச்சது ஓடி வந்து இந்த மதிலால் பாய நமக்கு ஏலும் ஓடி வரக்கூட ஆரம்பிச்சிச்சு நான் என்ன சரி நினைக்க பாய வராது காலு அப்படியே நின்று

இப்ப இவரை கூட்டிக்கு அந்த நாளைக்கு நேற்று எதாவது தம்பி ஓடினேன் இந்த முதலாள வாஞ்சுக்கிட்டு நான் ஓடிட்டேன் இப்ப கொஞ்சம் பாஞ்சு காட்டுங்க நேத்து சார்னோட வாஞ்சு இப்ப இப்போ ரஞ்சிச்சோடிச்ச போட்டு பாங்க பாப்போம் ஏலாம் அப்ப பின்விளைவுகளை யோசிக்கிறதால நம்முடைய பலத்தை அடக்கி வச்சுக்கணும் இந்த பத்து பேருக்கு அடிக்கிறோம் எப்படி இருக்கான்னு தெரியுமா அந்த மனநோயாளிக்கு பின்விளைவுகளை பத்தி யோசனை இல்லை அவன் அட்டு அந்த பத்து பேரும் கொஞ்சம் விழுந்துடுவான் ஆனா பிடிக்கலாம் இந்த பத்து பேர் ஏன் உழுவுறான் தெரியுமா இந்த பத்து பேர் என்ன நினைக்கிறது தெரியுமா எனக்கு ஜின் பிடிச்சிட்டு பொம்பளை பிள்ளை எல்லாம் நிற்காங்க நம்பளை பிடிக்க செல்லிட்டாங்க பிடிக்காம ஓடையும் ஒண்ணா ஒன்பது பேரும் பிடிக்கட்டு நாம காலை பிடிப்பட்டு அப்படி பிடிக்க பிடிக்கிறேன் எப்படி இருக்கு தெரியுமா ஆவுண்டா ஓடுறது கடவுளை பார்த்துட்டு தான் பிடிக்கிறேன் அவன் அப்படினா ஒன்பது பேரும் பிடிக்கலாம் ஒன்பது பேரும் அப்படித்தான் தான் நினைச்சிட்டு பிடிச்சிக்கலாம் இந்த அரைச்செண்டை முட்டிக்க பால் ஊற்றின மாதிரி அதன் பால் கொண்டாந்து ஊத்துச்சேன் எல்லாரும் பால் ஊத்துட்டு நாம தண்ணியை ஊத்து வந்து முத்து பரும் தாப்பான் தண்ணியை கொண்டு ஊத்துட்டான் அது மாதிரி இந்த பத்து பேரும் பிடிச்சேன் என்னையிட்ட கொண்டு வந்தாங்க ஒரு ஆளை இலக்கு சின்ன பக்கம் ஒரு ஆளுக்கு ஜின் பிடிச்சா வந்து ஒரு ஏழு எட்டு பேர் சேர்ந்து அடிச்சுக்கிட்டு வரான் எல்லா மேல எல்லாமே கூட ஒத்துக்கையெல்லாம் பிடிச்சேன் எங்க வைச்சு பலம் எங்க போச்சு அந்த பலம் நம்ம தைரியம் பிடிச்சி அவன் அந்த ஜின் பிடிச்சுக்கிட்டு கத்துவான் நாலு நாலு நாளும் வந்துட்டு கேப்பா அவனுக்கு மேல ஒரு சட்டத்தை பாட்டு உட்கா அப்படியே இருந்துருவான் நோய் பயப்படாதீங்க அப்படியெல்லாம் ஜின்னு மனுஷனுக்குள்ள பூந்துக்கிட்டு அப்படி அப்படி மனுஷனுக்குள்ள ஜின் பூரலாமண்டா தானே ஜின்னு இந்த சைத்தம் மனுஷனுக்குள்ள பூந்துக்கிட்டு அவன் குரல்ல பேசலாமண்டால் நல்லா கவனிச்சு கொள்ளுங்க சைத்தாண்ட நோக்கம் என்ன மனுஷனா வழி கெடுக்கறாரு மனுஷனை வழிகெடுக்கிறானே சைத்தாண்ட நோக்கம் இப்ப நான் சும்மா கம்மியில் நிக்கேன் மாத்தியும் வாங்க வருகிறார் மின்பவரம் விட்டு ஒழும்போக்குல எனக்கு ஜின் பந்து பூந்துட்டு உங்களுக்கு என்ன தெரியும் பூந்துச்சு இப்ப நான் பேச போறேன் வேளாண் பெரியோரலை சவரலை தாராளமாக பண்ணுங்க ஜின் தானே பேசுது செய்யலாமே செஞ்சிடலாமா அந்த அதிகாரம் ஜின்னுக்கு இல்ல அவன் மனசுல ஊசலாட்டத்தை ஏற்படுத்தி தான் வழி கெடுக்கலாம் ஒரு பாவத்தில் ஆசை ஊட்டித்தான் வலி கெடுக்கலாம் அடையா இந்த ஊர்ல பிறவழியம் ஒரு அசுரத்துக்கு இருந்து அட்டா அச்சனைக்கு ஒரு அசுரத்திருக்காரு அவர் சின்ன நம்புறது தான் இந்த சமூகத்தில திட்டம் வச்சு கொள்ளுங்க நல்ல ஒரு அசரத்து இருக்காரு பெரிய அசரத்து அவர் சின்ன மார்க்கம் அவர் ஹலால் அவர் ஜும்மாவா அவருக்குள்ள ஜின் போய் அது ஈடு வைக்கலாம் பிரச்சனை இல்ல ஈடு வைக்கலாம் வட்டி இல்லை ரெண்டு சென்னா என்ன ஹெரி அப்படி செய்யலாமா இதுல வழங்குது இல்லையா அவங்களுக்கு அப்படி எல்லாம் வர முடியாது ஏமாத்திட்டீங்க இத ஒத்துக்கொள்ள மாட்டான் இந்த கபுரு புனர்வாழ்வு புனரமைப்பு இருக்கிற ஒத்துக்கொள்ள மாட்டா ஏன் ஒத்துக்கொள்ள மாட்டா தெரியுமா ஒத்துக்கிட்டாங்க வருமானம் உண்டும் இல்லை திரும்ப கடை வைக்க வேண்டியது ஆக இந்த விஷயத்துல நீங்க ஏன் பாந்து போகாதீங்க என்று சொல்லி விடை பெற்றுக் கொள்கின்றேன் அனில் அஹந்த எனக்கு அடுத்ததாகவும் பேச்சுக்கள் இருப்பதனால் சுருக்கிக் கொள்கின்றேன் ஏதாவது சம்பந்தமாக உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்குமா இருந்தால் எடுத்து வடிவத்திலேயோ நேரடியாகவோ நீங்கள் கடைசியில கேட்டுக்கொள்ளுங்கள்